வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குற்றாலம் குட்டி. குற்றாலத்துல எந்த அருவியில எப்படி தண்ணி விழுது, எந்த மாதிரியான கூட்டங்கள் இருக்கு, எந்த அருவியில போய் குளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு பெஸ்ட் ஒரு ஐடியா சொல்லுத Courtallam Kutty YouTube channel. Daily காலையில எல்லா அருவிகளோட நிலவரம் உங்களுக்கு உங்க கைக்குள்ளேயே வந்து சேர்ந்துரும். அது எப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானி நீங்க அமைக்கி ஆளுங்கிற பட்டனையும் அமைக்கி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உங்க கைக்குள்ளேயே வந்துடும். புலி அருவி சனிக்கிழமை காலை கூட்டம் நார்மலா தான் இருக்கு. தண்ணீர் நல்லாவே வந்துகிட்டு இருக்கு. மூன்று கிளைகள்ல குளிக்கலாம். அடுத்ததை நம்ம பார்க்க போறது மெயின் அருவி. மெயின் அருவியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கூட்டம் நார்மலா இருக்கு. அதாவது கணிசமான அளவு கூட்டம் இருந்துகிட்டு இருக்கு. சோ நாளையும் இதே மாதிரி கூட்டங்கள் இருக்கும். நாளை ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரத்துக்கு மேல கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். பெண்கள் இன்னைக்கு மெயின் அருவியில வரிசை, ஆண்கள் கொஞ்சம் நெரிசல்ல குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ குளிக்கலாம், குளிக்கிற மாதிரியான தண்ணீர் அற்புதமா வந்துகிட்டு இருக்கு மெயின் அருவியில. பெண்கள் பகுதியிலும் சரி ஆண்கள் பகுதியிலும் சரி. பெண்களை கொஞ்சம் ஜாக்கிரதை, நகைகளை பத்திரப்படுத்தி குளிங்க. காரணம் என்னன்னா தண்ணி விளம்போ கலண்டு போவதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காவல்துறையோட முழு ஒத்துழைப்போட நீங்க நல்லாவே குளிக்கலாம். எந்த ஒரு சேட்டையும் பண்ணாம நல்ல முறையில குளிச்சுட்டு வரலாம். அதே மாதிரி அருவிக்குள்ள மணிக்கணக்கில் நின்று குளிச்சீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வார உங்களுக்கு கொஞ்சம் இடையூறா இருக்கும். குறிப்பிட்ட நேரத்துல குளிச்சுட்டு வெளியே வர்றது நல்லது. ஏன்னா உங்களுக்கு பின்னாடி இருக்கவங்களும் குளிக்கத்தான் வந்திருக்காங்க. அவங்களையும் கொஞ்சம் யோசனை பண்ணி மனசுல வச்சு குளிக்கலாம். இது ஐந்தருவி பார்க்கிங் கட்டணம் செலுத்தக்கூடிய இடம். ஐந்தருவி உள்ள வந்தாச்சு. நம்ம கார் பார்க்கிங் கொஞ்சம் நெரிசல்ல தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இங்க ஆம்னி பஸ்ஸுகள் அளவு கிடையாது கூட்ட நேரங்கள்ல. அது அங்க பார்க்கிங் உங்களுக்கு தனியா இருக்கு. அங்க நிப்பாட்டிட்டு அங்க இருந்து நடந்து தான் வரணும். கூட்டம் இங்கேயும் கணிசமான அளவு இருக்கு. குழந்தைகள் குடும்பத்தோட வந்த சுற்றுலா பயணிகள் அதிக அளவு இருந்துகிட்டு இருக்காங்க. பெண்கள் அதிக அளவு காணப்படுதாங்க. பாருங்க எந்த அளவுக்கான பெண்கள் இருந்துகிட்டு இருக்காங்கன்னு. சோ நாளைக்கு இந்த அளவுக்கான கூட்டம் இருக்காது. சாயந்தரமா ஐந்து கிளைகள் இருந்து அற்புதமான தண்ணீர் வந்துகிட்டு இருக்கு. பெண்கள் வரிசை கிடையாது தற்போது வர. ஆண்களும் வரிசை இல்ல, நல்லாவே குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.